அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற அந்த ஜோட முறை படித்ததன் மூலமாக நான் பெற்ற பலன் என்ன அப்படின்னா, நேற்று நம்ம தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து பக்கத்தில் உள்ளவங்க, அவங்க ரெண்டு குழந்தையோட வீட்டுக்கு வந்திருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. சரிங்களா? நேற்று கவர்மெண்ட் லீவு பார்த்தீங்களா, மிலாது நபிங்கிறதுனால, அதனால் அவங்க அவங்க அம்மாவை பார்க்க வந்தாங்க. வரும்பொழுது அவங்களோட தோற்றங்கள்லாம் வித்தியாசமாக இருந்தது. என்னம்மா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்களா, இப்போ எப்படி இருக்கீங்க, என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க வந்து இதற்கு முன்னாடி என்னைய பார்த்துருந்துருக்குறாங்க. அந்த தருணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குடும்ப சூழ்நிலையின் காரணமாக கழுத்தில், சரிங்களா, ஹேங்கிங் பாங்கல தூக்கு மாட்டிட்டு இறக்கறக்க ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு குழந்த இருக்கே, ஏன் இப்படி பண்ணுறீங்க, கவலைப்படாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த பிள்ளை வந்து இருக்குன்னா 10th முடிச்சுட்டு அந்த டிப்ளமோ அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நர்சிங் படிச்சிருந்தாங்க. நீங்கள் தான் அது படிச்சுக்கல பாப்பா, ஏன் கவலைப்படுற, நீ அது மாதிரியான ஒரு நர்சிங் சம்மந்தமான ஒரு வேலைக்கு போகலாம்ல, குடும்பத்தை வந்து தற்சமே நீ பாதுகாத்துக்கோ, கணவர் போக போக சரியாயிடுவார், ஒரு சிலருடைய கிரக இயக்கங்கள் சரியில்லைன்னா அப்படி இருக்கும் அப்படின்னு பொதுவாக சொன்னோம். நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம யாருக்கும் ஜாதகம் பார்க்கல. அவங்க வந்து அந்த ஒரு செயலை செஞ்சுட்டு ஹாஸ்பிட்டல் தான் அவங்க அம்மா வீட்டுக்கு அட்மிட் ஆகிறப்ப நம்ம பொதுவாக அவங்கள்ட்ட சொன்னோம். அதற்கப்புறம் நாம் சொன்ன ஒரு சின்ன பரிந்துரையை அவங்க அதை முழு முதல் செயலாக எடுத்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க இருக்கிறது ஒரு கிராமத்தில், சங்கரன் கோவில் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம், சரிங்களா. அப்படி இருக்கிறப்ப அவங்க அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நர்சிங் வேலைக்கு போயிருக்கிறாங்க. இப்போ வந்து தற்காலிகமாக மாதாந்திர சம்பளம் 7000 ரூபா கொடுக்குறாங்களாம், சரிங்களா. காலையில் ஒரு 3 மணி நேரம் தான் டியூட்டியாம், ரொம்பலாம் கிடையாது. அந்த டாக்டர் வந்து காலையில் இவங்க ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் மத்தியானத்து மேலே போயிடுவாங்களாம். அப்படின்னா அவர் வரும்பொழுது இவங்க டியூட்டி பார்க்குறாங்க, மற்ற நேரம் வந்து ஃப்ரீயாக இருக்கிறாங்க. அது ஒர்க் டென்ஷன் வந்து நிறையா கிடையாது. ரெண்டு பிள்ளைகளையும் தற்காத்துக்கிறாங்க, பக்கத்துலேயே படிக்க போடுறாங்க. அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய உணவுக்காக, என்னுடைய வீட்டின் வாடகைக்காக, கேஸ் சிலிண்டருக்காக, என்னுடைய பிள்ளைகளுடைய உடை அலங்காரத்திற்காக, என்னுடைய செலவுக்கு இந்த பணம் போதுமானதாக இருக்குது. என் கணவரை நான் சார்ந்து இருக்கவில்லை. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இல்லை, அவர் வேலை பார்க்குறாரு, அது வந்து வர்ற வருமானத்தில் வந்து கொஞ்சம் கடன் இருக்குது, அடைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த தன்மை எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியல. நீங்கள் இந்த நர்சிங் லைனில் போகணுன்னு சொன்னீங்க, வேறு ஒரு வேலைக்கு போயிருந்தா எனக்கு இவ்வளோ சம்பளம் தருவாங்கன்னு தெரியாது. என்னோடய குடும்ப சூழ்நிலைக்கு அது கொஞ்சம் இலகுவாகவும் இருக்குது, ரொம்ப thanks அப்படின்னு நேற்று சொன்னாங்க. இதே மாதிரி இன்னொருத்தவங்களும் கொஞ்சம் ஏஜ் கூடவங்க, என்ன மாதிரி 45-50 வயசு இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா குடும்ப சூழ்நிலைங்கிறப்ப ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தாங்க. அப்படிங்கிறப்ப நான் என்ன சொன்னேன், எங்கம்மா வேலை பார்க்குறீங்க அப்படின்னு பொதுவாக கேட்டேன். அப்படின்னா அவங்க வேலை பார்க்குற இடத்த சொன்னாங்க. அந்த வேலையிலேருந்து நின்றுங்கம்மா, நின்றுட்டு பேசாமல் ஏதாவது ஒரு டாக்டர்கிட்ட, ஒரு வக்கீல்கிட்ட, ஒரு ஆடிட்டர்கிட்ட ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருங்களேன் அப்படின்னு. சார் எனக்கு என்ன சார் தெரியும், நான் அந்தளவுக்கு எதுவுமே படிக்கலை, டாக்டர் நர்சிங் அந்த லைனில் நான் போகலை, வக்கீல் சார்ந்த படிப்போம்ல, எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னாங்க. பரவாயில்லங்கம்மா, ஏதாவது ஒரு ஆள்கிட்ட போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்னு. கொஞ்ச நாள் கழித்து அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சார் நான் வந்து எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு பிரபல வக்கீல்கிட்ட போய் நான் வேலைக்கு சேர்ந்தேன். அவங்க போனேன், நான் சொன்னது, சார் எனக்கு எதுவுமே தெரியாது, நான் 12th வரைக்கும் படிச்சிருக்கேன், என்னோட படிப்பு நிலை வந்து இவ்வளோ தான், எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுங்க, நீங்கள் என்ன வேலை கொடுத்தாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் மேலே எங்களையும் பாட்டு, என்னம்மா ஏதாவது வேலை கொடுங்கன்னு கேட்குறீங்க, அதுவும் வக்கீலாகி சேர்ந்து கேட்குறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். இல்லை சார் கொடுங்க அப்படின்னு அவர் அங்கே வச்சுக்கிட்டாரு. சரிங்களா? அவங்க அந்த அம்மா அங்கே வேலை பார்த்தாங்க. ஒரு 3 நாள் சிரமமாக இருந்திருக்கு. 4ஆம் நாள் 5ஆம் நாள் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக அந்த ஒர்க் பற்றின இதில் வந்து நல்லா ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களுடைய சம்பள லெவல் 15,000 ரூபா. எப்படி அவங்க சொல்கிறாங்க, நான் நார்மலாக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிருந்தா எனக்கு ஒரு சம்பளம் தர மாட்டாங்க, எனக்கு அந்த வேலை பார்க்குறப்ப ஒவ்வொரு மனிதரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக வக்கீல்கிட்ட வர்றாங்கங்கிறதும், நம்ம குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் மிக சாதாரணமானது அப்படின்னு நான் அதாவது உணர்ந்து கொள்வதற்கு இந்த வக்கீல் ஆஃபீஸில் வேலை பார்க்கறது எனக்கு பயன்பட்டது அப்படின்னாங்க. இருவருமே லேடிஸ் தான், ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டவங்க தான். ரெண்டு பேருமே நம்ம எதாச்சும் சொன்னோம், ஜாதகம் யாருக்கும் ரெண்டு பேருக்கும் பார்க்கல. சரிங்களா? பொதுவாக ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நான் ஒரு சின்ன பாயிண்ட் சொன்னோம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, எங்களுடைய ஆசிரியர் அட்சலக்கண பத்திரிகையோட முறையை கண்டுபிடித்த எங்களுடைய குருநாதர் உயர்திரு பௌர்ணமூர்த்தி என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனைக்குரியவங்க மூலமாக ஒரு வருமானத்தை தேடிக்கிட்டா அந்த வருமானம் நமக்கு நல்லதும்பாங்க. டாக்டர்ஸு, வக்கீல்ஸு, ஆடிட்டர்ஸ். சரிங்க. அதுக்கடுத்து எங்களை மாதிரி ஜோடரும் உண்டு. இப்போ யாராவது ஒரு பிரபல ஜோடர் உள்ளூரில் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு ஹெல்ப்பர் மாதிரி ஒரு ஆள் வேலைக்கு போகன்றிருக்கு, அவர்கிட்ட போய் வேலை பார்த்தா போதும். ஜோடர்கிட்ட வந்து பிரச்சனைக்குரியவங்க வந்து பிரச்சனைகளை சொல்லிட்டு ஜாதகம் மட்டும் பணம் கொடுத்துட்டு போவாங்க. அந்த வருமானத்துலேருந்து நம்மளுக்கு ஒரு ஜீவனத்துக்கு வருமானம் வருதுங்கிறப்ப வந்து அந்த வருமானம் வந்து நிலச்சி நிற்கும் அப்படின்னு நம்ம உணர முடியும். சரி, நம்ம இப்போ இந்த ஜாதகத்தில் வருவோம். இப்போ இது வந்து ஒரு ஆண்மகனுடைய ஜாதகம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியார் வங்கியில் வேலை பார்க்குறாங்க. சரிங்களா? அப்படி வேலை பார்க்குறப்ப இவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, பேங்கில் வந்து ஒரு பொசிஷன் உண்டு, இருந்துக்கிட்டே பரீட்சை எழுதிக்கிட்டே தன் லெவலை வந்து தகுதிப்படுத்தி மேல்நிலை போகிறது. அப்படி இல்லைன்னா ப்ரைவேட் பேங்கில் இருக்கிறவங்க திரும்ப மீண்டும் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் மாதிரி ஏதாவது எழுதி வேறு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இதோட ஒரு நல்ல வேலைக்கு போனால் என்ன அப்படின்ற சிந்தனை வந்து இவருக்கு இருக்குது. அப்புறம் நம்ம ஜாதகம் பார்க்குறாங்க. என்னுடைய லக்கணம் அட்சய லக்கணம் வந்து தனுசு, அதனால் அவருக்கும் தனுசு அட்சய லக்கணம் போது அதனால் அவருக்கு வந்து நான் நிறையா ஹிண்ட்ஸ் கொடுத்தேன். அது நடுப்பில் பார்த்துறப்ப இவருக்கு நம்ம என்ன சொன்னோம்னா, இருக்கிற வேலையில் அப்படியே இருந்துக்கோங்க, கொஞ்சம் மாறாதீங்க, உங்களோட வேலை வந்து நல்ல வேலையாக தான் இருக்குது, மாறுனீங்க அப்படின்னா பிரச்சனை வரும். வேறு ஒரு போட்டித் தேர்வுக்கு பரீட்சை எழுதி அதை நம்ம வின் பண்ண முடியுமா அப்படின்னா இங்கே வந்து சூழல் அப்படி சரியாக இல்லை அப்படிங்கிறது நம்ம விளக்கணும். அதன் அடிப்படையில் இன்றைக்கி பார்ப்போமா, பிறப்பு கால லக்னம் அப்படியே கன்னி, இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு தனுசு. தனுசு அட்ச லக்னத்தின் அதிபதியாக இருக்கிறவர் 1 4 ஆதிபத்தியம் பெற்றவர் குரு 10ல் இருக்கார். அப்புறம் ஜாதகர் அப்படிங்கிற லக்னாதிபதி 10ல் இருக்கிறதுனால தொழில் வேலையை சார்ந்த எண்ணங்கள் அதீதமாக இருக்குது. ஆனால் அந்த வேலை எப்படி இருக்குது? சொகுசாக இருக்குது. 4ங்கிறது சொகுசு.
சரிங்களா? பேங்கில் வேலை பார்க்குறாரு, ஆனால் சொகுசாக தான் நல்லா தான் இருக்கிறார். சரிங்களா? திருப்தியாக தான் இருக்குது. ஆனால் வேலையை சார்ந்த அழுத்தங்கள் ஜாதகம் இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால. இயங்குகின்ற நட்சத்திரம் மூலம் 4. சரிங்களா? கேது பகவான் எங்கே இருக்கிறாரு? 6ஆம் இடம் இருக்கிற ரிஷபத்தில் இருக்கிறாரு. அப்புறம் முடிவுகள் சரியாக எடுக்க முடியாமல் ஒரு திணறணும் அப்படிங்கிற மாதிரி தன்மை இருக்குது. நவாம்ச புள்ளி கேதுவோட நட்சத்திரம் நம்மளுடைய மேச மண்டலத்தில் ஆரம்பிக்கும். அப்புறம் மூலம் 1, மூலம் 2, மூலம் 3, மூலம் 4. மூலம் 4ங்கிறது தனுசு அட்சலக்கணத்துக்கு அட்டமாதிபதி அப்படிங்கிற 8ஆம் இடத்தை சுட்டி காமிக்குது. அப்புறம் இந்த தருணத்தில் நம்ம எதையும் அமைதியாக பொறுமையாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம மேற்கொண்டு என்ன உணரலாம்னா, ஒரு கவர்மெண்ட் சார்ந்த ஒரு போட்டித் தேர்வு எழுதட்டுமான்னு கேட்குறாரு. 3 அப்படிங்கிறத வந்து நம்முடைய ஆசிரியர் உயர்திரு போதமூர்த்தி ஐயா போட்டித் தேர்வாக சொல்லுவாங்க. அப்புறம் போட்டித் தேர்வு அப்படிங்கிறதுனுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். 3க்கு 12 அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் இருக்கிறாங்க. போதாக்குறைக்கு 3ஆம் இடத்திற்கு 5, 8 ஆதிபத்தியம் பெற்ற நம்மளோட புதனோட இணைந்து ராகு பகவான் 3க்கு 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறனால போட்டித் தேர்வு எழுதினார்னா அதில் வந்து ஜெயிக்க முடியுமா அப்படின்னா ஜெயிக்க முடியாது. அப்படின்னா அந்த பரீட்சை எழுதிட்டு பாஸ் ஆவோமா ஃபெயில் ஆவோமா அப்படிங்கிற ஒரே டென்ஷன், பரபரப்பு இப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்படின்னா நம்ம அமைதியாக இருந்துக்கணும். 2ஆம் இடத்துல 6ஆம் அதிபதியாக இருக்கிற நம்முடைய சுக்கிர பகவானும், சரிங்களா, 6, 11 ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் 2ஆம் அதிபதியாக இருக்கிற வருமான ஸ்தானத்திற்குரிய இடத்துல இருக்கிறனால இவருக்கு வந்து பிரச்சனைக்குரிய வருமானங்கள் வரன் இருக்கு. அப்புறம் அவங்க பேங்க்ல என்ன பண்ணுவாங்க, லோன் செக்ஷனையும் சேர்த்து பாருங்க, வராக்கடன்கள் ஏதாவது இருந்தால் அதையும் சேர்த்து பாருங்க அப்படிம்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதியாக இருக்கிற சந்திரன், 9ஆம் அதிபதியாக இருக்கிற பாக்கியாதிபதியாக இருக்கிற சூரியன் இணைந்து லக்னத்தில் இருக்கிறனால, சரிங்களா, இவருக்கு பிரச்சனைகளே பாக்கியமாக உருமாறும் ஜாதகருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா நம்ம எடுத்து செய்கின்றது அனைத்துமே ஒரு பிரச்சனையாக இருக்க மாதிரியே தெரியும், ஆனால் முடிவில் வந்து நன்மையாக முடியும் அப்படின்னு ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்போ நம்ம இப்போதைக்கு என்ன செய்யணும், இருக்கிற வேலையில் அப்படியே இருந்துக்கிட்டு இந்த லக்னம் முடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்து தற்காத்துக்கிட்டால் போதும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய நிலைப்பாடாக இருக்குது. ஒருவேளை இவர் ரொம்ப ஆசைப்பட்டார்னா இந்த லக்னம் நகர்ந்து அடுத்து இந்த ஏல்பியாக வரும் பொழுது 1, 2, 3ஆம் இடத்திற்குரிய போட்டித் தேர்வுக்குரிய ஒரு குரு 3க்கு 7 இருக்கார், அந்நேரம் ஜெயிக்கலாம். சரிங்களா? அப்படின்னா இப்போ மூலம் 4 போது, அதுக்கு அடுத்து பூராடம் 1, 2, 3, 4, உத்தரம் 1 அப்படின்னா 5 நட்சத்திர புள்ளிகள் கடக்கிற வரைக்கும் இந்த ஜாதகர் கொஞ்சம் பொறுமை காக்கணும். இப்போ 32 வயசாகுது. சரிங்களா? ஒரு 38 வயசு நெருங்கி போகிறப்ப லக்னம் மாறும். சரிங்களா? அப்படி மாறும் பொழுது இவர் தனக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதை வந்து போட்டித் தேர்வுங்கிற செயலில் வந்து அந்த நேரத்தில் வெற்றி கொடுக்கும், இப்போ வந்து மன அழுத்தத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையை காத்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போனா ஒரு நல்ல இடத்துல நல்ல ஒரு வேலையில் நல்லபடியாக இருக்கிறவங்க, சரிங்களா, நம்ம இருக்கிறதுலே தற்காத்து போய்க்கிடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறை. இன்றைய நிலை என்ன, ஜாதகர் என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய நல்ல ஜாதக அமைப்பாக இருக்கிறது, ஜோட பலனாக இருக்கிறது. எங்களுடைய ஆசிரியர் கண்டுபிடித்த உயர்திரு கோடமுத்தையா கண்டுபிடித்த அட்சலக்கண பத்தி ஜோட முறை அப்படிங்கிறதும் இதில் நாம் பார்க்கின்ற ஜோட பலன்கள் அனைத்தும் மிகவும் துல்லியமாக நமக்கு நற்பலன்களை கொடுக்கும். நம்ம வந்து முடிவெடுக்கிறதுல வந்து தீர்மானமாக இருக்கிறதுல வந்து கவனமாக இருக்க முடியும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். சரிங்களா? நம்ம சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.